Hi friends, welcome to Andhravil Tamilachi. நேற்று காலையில் எடுத்த விலாகுங்க. இவருக்கு கொஞ்சம் இருமலாக இருந்துச்சு. அதனால் வெத்தலை, கற்பூரவள்ளி, புதினா, துளசி, கொஞ்சம் இஞ்சி எல்லாம் தட்டி போட்டு கொதிக்க வச்சு பனங்கள் கண்டு போட்டு கொடுத்துட்டேன். வெளியில் கட்டியிருந்த பூசணிக்காய் அழுகிருச்சு. அதனால் வேறு பூசணிக்காய் மாற்றி கட்டி விட்டுட்டேன். காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாருக்கும் கோதுமை ரொட்டி சுட்டு கொடுத்துட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வந்து எனக்கு வரகரிசியில் தான் கூழ் பண்ணியிருந்தேன். காலையிலே காய்ச்சி வச்சுட்டா மத்தியானம் குடிக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஒரு டம்ளர் ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் மட்டும் குடிச்சிட்டு மத்தியானம் லஞ்சுக்கு மாங்காய் இருந்துச்சு, அதை திருவி கொஞ்சத்தை வெயிலில் காய வச்சுட்டு பருப்பில் கொஞ்சம் சேர்த்து ஆந்திரா ஸ்டைலில் பருப்பு மாங்காய் தான் பண்ணியிருந்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது புளிப்பாக இருக்கும். அதுக்கு காம்பினேஷனாக நல்லா இனிப்பாக ஸ்வீட் பொட்டேட்டோவில் தான் ஃப்ரை பண்ணியிருந்தேங்க. இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். இட்லிக்கு பருப்பும் ஊற வச்சுட்டு கொஞ்சம் துருவின மாங்காய் வெயிலில் வச்சுருந்தேன். அதில் வறுத்த கடுகு, வெந்தய பொடி, உப்பு, மிளகாத்தூள், எண்ணெய் எல்லாம் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி ஊறுகாய் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.